Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே, கர்த்தாவே, தேவரீர் மகிமையும் கனத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்கிறதற்கு பாத்திரராயிருக்கிறீர், நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர் என்று நாம் வாசிக்கிறோம். இது சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்தி மூப்பர்கள் தாழ விழுந்து சொல்லுகிற ஒரு அருமையான வார்த்தை. அதிலே நாம் 8ஆம் வசனத்திலே பார்த்தோம் என்றால், அவர் இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று ஆண்டவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் கர்த்தர், அவர் பரிசுத்தர் என்று அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமான மகிமை பொருந்திய கர்த்தர், அவர் பரிசுத்தர், அவர் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து சதா காலங்களிலும் அவர் உயிரோடு இருக்கிறவர். அவர் எப்பேற்பட்டவர்? அவர் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர். சிருஷ்டி கர்த்தா அவர்தான். அவரே கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரராயிருக்கிறார். இப்பேற்பட்ட தேவனை நாம் நம்முடைய தேவனாக கொண்டிருக்கிறதை நினைத்து நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். நாமும் இந்த தேவனை எப்பொழுதும் நம்முடைய வாயினாலே போற்றி புகழ்ந்து மகிமைப்படுத்தி அவரை ஆராதித்து அவரை தொழுது கொள்வோம். கர்த்தர் நமக்கு பரலோகத்திலே நாம் சென்று இவ்விதமான அவரை துதிக்கக்கூடிய பெரிய பாக்கியத்தை நமக்கும் தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ரெஜினால்டு ஹீபர் என்பவர் தன்னுடைய இளம் வயதிலேயே சிறந்த கவிதைகளை எழுதுகிற திறம் படைத்தவர். அவர் யார்க்ஷயரிலே 21/4/1783 உயர்ந்த நிலையிலே உள்ள ஒரு நல்ல குடும்பத்திலே பிறந்தார். இந்த ரெஜினால்டு ஹீபர் தன்னுடைய வாலிப வயதிலே இறையியல் கற்று இந்தியாவுக்கு மிஷனரியாக வந்து பேராயராக வந்து கல்கத்தாவிலே மிகுதியான பணிகளை செய்தார். தொடர்ந்து கல்கத்தாவிலிருந்து அவர் பாம்பே, சென்னை, அதன் பிறகு திருச்சி வரை வந்தார். திருச்சி பகுதியிலே இருக்கிற இடத்திலே அவர் மகிமையான ஊழியத்தை செய்தார். அதிகமாக அவர் பயணம் செய்தது நிமித்தமாகவும் பயங்கரமான வெயில் அவருடைய சரீரத்தை தாக்கினது நிமித்தமாகவும் அவர் வெகு சீக்கிரத்திலேயே 43ஆம் வயதிலேயே இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்றார். இவர் எழுதின பாடல் தான் தூய தூய தூயா என்கிற பாடல். இதை அவர் எப்பொழுது எழுதினார் என்றால், அவருடைய மாமனார் ஒருமுறை பெந்தெகோஸ்தே திருநாளுக்கு முன்பாக அவரிடத்திலே வந்து, நாளைய தினம் பெந்தெகோஸ்தே திருநாள், அதற்கு நீ ஒரு பாடலை எழுதி எனக்கு தா என்று சொல்லி கேட்டாராம். உடனே இவர் உட்கார்ந்து இந்த தூய தூய தூயா சர்வ வல்ல நாதா என்ற பாடலை எழுதிவிட்டார். ஒரே நாளிலே அவர் இந்த பாடலை அழகாக எழுதி அடுத்த நாளிலே அவர் மாமனாருடைய திருச்சபைக்கு அதை கொடுத்தார். இந்த பாடல் எதன் அடிப்படையிலே எழுதப்பட்டது என்றால், நம்முடைய நிசேயா விசுவாச பிரமாணத்தின் அடிப்படையிலே திரியேக தேவனாக இருக்கிற பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை அடிப்படையாக வைத்து இந்த வெளிப்படுத்தல் 4ஆம் அதிகாரம் 1 முதல் 11 வசனம் வரை அடங்கிய பகுதியிலே ஆண்டவர் சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற ஆண்டவரை எவ்விதமாக சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த தன்மையை வைத்து அது எழுதப்பட்டது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர் கர்த்தாதி கர்த்தர், அவர் பரிசுத்தர், எல்லா கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர் என்று சொல்லப்பட்ட அந்த காரியங்களை வைத்து அழகாக இந்த பாடலை எழுதி முடித்தான். அது இந்த நாட்களிலே எல்லா உலகத்தின் பகுதிகளிலும் மிகுந்த விருப்பமாக ஆர்வமுள்ள ஒரு பாடலாக, ஆராதனைகளிலே நாம் பாடுகிற ஒரு பாடலாக அது காணப்படுகிறது. ஆண்டவர் நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் அவரை திரியேக தேவனாக மகிமைப்படுத்தி வாழ்வதற்கும், அப்படி நாம் வாழும் பொழுது நாமும் பரலோகத்திலேயும் சென்று அவருக்கு முன்பாக நின்று அவரை துதித்து அவரை மகிமைப்படுத்துகிற அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, பரலோகத்திலே சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீர் கர்த்தர், நீர் பரிசுத்தர், நீர் ஒருவரே எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஏற்றுக்கொள்வதற்கு பாத்திரர். நீரே சிருஷ்டி கர்த்தர். இதை நாங்கள் உணர்ந்தவர்களாக எங்களுடைய திருச்சபை ஆராதனைகளிலும் நாங்கள் உம்மை உயர்த்தி பாடி மகிமைப்படுத்த, உம்மை துதிக்க, உம்மை தொழுது கொள்ள எங்களுக்கு நீர் உதவி செய்யும். இந்த பாக்கியத்தை எங்களுக்கு நீர் தந்து தொடர்ந்து நாங்கள் ஆண்டவரே உம்மை என்றென்றும் சிங்காசனத்திலே வீற்றிருக்கிறவரை ஆராதிக்கிற அந்த பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்து ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.